1893ங்கும் போது 132 வருஷம் ஆச்சு. 132வது ஆண்டுல இப்ப நடக்கிற கும்பாபிஷேகம் எத்தனாவது கும்பாபிஷேகம் என்றால், முதல்ல இந்த ஆலயம் கட்டி நடைபெற்ற கும்பாபிஷேகம், முதன் முதல்ல இந்த ஆலயம் கட்டி நடைபெற்ற கும்பாபிஷேகம் 1893ல முதல் கும்பாபிஷேகம். இரண்டாவது கும்பாபிஷேகம் 1903ல நடைபெற்றது. 1893க்கு அப்புறம் 1908. முதல் கும்பாபிஷேகம் 1893, இரண்டாவது கும்பாபிஷேகம் 1908 நடைபெற்றது. அதன் பிறகு 53 ஆண்டுகள் கழித்த பிறகு 1970கள்ல ஒரு சிறப்பான ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த அற்புதமான கும்பாபிஷேகமானது, மிக சிறப்பு வாய்ந்த இந்த கும்பாபிஷேகமானது, முதல் கும்பாபிஷேகம் 1893, இரண்டாவது கும்பாபிஷேகம் 1908, மூன்றாவது
ஒன்பதாவது கும்பாபிஷேகம் 1908.
அண்ணே அண்ணே அண்ணே, லைவ்ல இருக்கு. நேரலை நேரலை போயிட்டு இருக்கு. ம். ஆ போயிட்டு இருக்கேன், எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆ அண்ணே சேர்ந்துருங்க அண்ணே.
மிக சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகமானது முதன் முதல்ல இந்த ஆலயமான நிர்மாணமானது 1893ல, 1908ல இந்த ஆலயத்துக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு தொடர்ச்சியாக கும்பாபிஷேகங்கள் நடைபெற்று தற்போது 9வது கும்பாபிஷேகமாக இந்த கும்பாபிஷேகம் திகழ்கிறது. எனவே இந்த 9வது கும்பாபிஷேகத்தை நாம பார்க்கிறதுக்கு ஒரு பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும். முதல்ல இதற்கு நம்ம கிடைத்திருக்கிற தகவலின்படி 1908ல 7/2/1908லயும், அதன் பிறகு 1/11/1971, 11/1985லயும், அதன் பிறகு 10/11/1999லயும், அதன் பிறகு 17/4/2013லயும், கடைசியா 2013ல அந்த கும்பாபிஷேகம் நடைபெற்றது 17/4/2013ல. இப்ப டிசம்பர் 1ஆம் தேதி அன்றைக்கு இன்றைக்கு நடைபெறுகிற கும்பாபிஷேகம் 9வது கும்பாபிஷேகமாக நடைபெறுகிறது. இது ஒரு சிறப்பு வாய்ந்த திருப்பணியை விசாலாட்சி அம்மாள் ஏற்றுக்கொண்டு நமக்கெல்லாம் அருள்பாலிக்கின்ற அற்புதமான ஆலயம். இதுல ரொம்ப சிறப்பு என்னன்னா, சில ஆண்டுகளுக்கு முன்னால விஸ்வநாதரோட அன்னபூரணியும் விசாலாட்சியும் ஐக்கியமாகி இருந்ததாக நம்பப்படுகின்ற ஒரு தன்மை இங்க உண்டு. இங்க நாம விஸ்வநாதரை பார்த்தாலே விசாலாட்சி அன்னபூர்ணியும் பார்த்ததா ஐதீகம். அப்ப விசாலாட்சிக்கு அன்னபூர்ணிக்கு கோயில் இல்லாம இருந்த குறைய அன்னபூரணிக்கு தனியா ஒரு நபர்கள் அவங்க கோயில் கட்டிய பிறகு நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் தான் விசாலாட்சிக்கு என்று தனியாக இடம் சொந்தமாக வாங்கி இந்த அற்புதமான ஆலயத்தை நிர்மாணித்து கும்பாபிஷேகத்தை செய்தார்கள். இந்த விசாலாட்சிக்கு ஒரு அற்புதமான தொன்மையான இந்த ஆலயம் சக்தி பீடங்கள்ல ஒன்றாக கருதப்படக்கூடிய ஆலயம். ஆதிசங்கரர் ஸ்தாபித்த ஒரு அற்புதமான பெருமைக்குரியதாக சொல்லப்படக்கூடிய ஒன்று. இந்த சிறப்புல என்ன அப்படின்னா, அம்பாளுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் விழுந்த இடங்கள்ல அம்பாளுடைய கண் மற்றும் காது வளையங்கள் விழுந்த இடமாக இந்த ஆலயம் சொல்லப்படுகிறது. அம்பாளுடைய கண், அதனால விசாலாட்சின்னா அகண்ட பரந்த பார்வையுடைய கண்களை உடையவள் அப்படின்னு ஒரு பொருள். அதனால அகண்ட பார்வையுடையவள். அதனால என்னன்னா மீனாட்சி மீன்களை போன்ற கண்களை உடையவள். காமாட்சி நம்முடைய இந்த உலகத்தினுடைய ஆசைகளை எல்லாம் துறக்க செய்கின்ற ஞானத்திற்குரியவள். அந்த வகையில ஒரு அற்புதமான இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேக விழாவானது ஒரு சிறப்பு வாய்ந்த கும்பாபிஷேகமாக நாம் எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஆலயத்துக்கான இதோ புனித குடங்கள் புறப்பாடாகி இதோ வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம்.
கொஞ்சம் கொஞ்சம் சைடில் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன். ஓகே ஓகே.
நம்முடைய விகாஸ் ரத்னா சிவத்திரு பிச்சை குருக்கள் ஐயா அவர்கள் சர்வசாதகமாக போற்றலுக்குரிய அண்ணா சைவ ஆகம செல்வர் அண்ணா சோமசுந்தர குருக்கள் அவர்கள் தலைமையேற்று சிறப்பிக்க பிச்சையண்ணாவுடைய மாணவ செல்வங்கள் எல்லாம் மிக சிறப்பான ஒரு முறையிலே இந்த ஆலயத்திற்கான யாக வேள்விகளை 4 கால யாக வேள்விகளை செம்மையுறச் செய்து இதோ பூர்ணாகுதியானது.
அண்ணா அண்ணா கொஞ்சம் பின்னாடி. அண்ணா கொஞ்சம் சைடில் வந்துருங்க. நீங்கள் நான் பக்கத்தில் உள்ளே போனீங்கன்னா எல்லாருக்கும் சிரமமாக இருக்கும்.
பூர்ணாகுதியான நிறைவு பெற்று இன்னும் சில மணி துளிகளிலே நம்முடைய நிர்வாகிகள் சீரிய செயல்பாடு மிக்க அண்ணா திரு ஏ.ஆர்.
ஆ எடுத்தாச்சு.
நாராயணன் அவர்கள் தலைமையிலான 7 நிர்வாகிகளும் எப்படி சப்த சுரங்களோ 7 மாதாக்கள், 7 லோகங்கள், 7 ரிஷிகள், 7 கிழமைகள், 7 லோகங்கள், 7 பிறவிகள் என்று சொல்லும் வண்ணமாக இந்த 7 நிர்வாகிகளும் இணைந்து இந்த அற்புதமான இந்த ஆலயத்திற்கு இந்த ஒன்பதாவது குடமுழுக்கை செய்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கின்றார்கள். அதனால ரொம்ப சிறப்பிலும் சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அருமையான ஆலயத்தினுடைய ராஜகோபுரம் மற்றும் மூல விமான கோபுரங்களுக்கான அற்புதமான அந்த புனித கலசங்கள் இதோ வந்து கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். மண்டல திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி என்று கண்ணதாசன் பாடுவார். எந்த ஆலயத்துல கும்பாபிஷேகம் ஆனாலும் அந்த தண்ணிக்கு கங்கைன்னு பேரு. ஆனா இப்ப நாம பார்க்க போற இந்த கும்பாபிஷேகம் உண்மையிலேயே கங்கையால் நடைபெறுகின்ற கும்பாபிஷேகம். அதனால ரொம்ப சிறப்பு.
நகரத்தார்கள்ல விசாலாட்சிங்கிற பேரு ரொம்ப சிறப்பு. விசாலாட்சியை நிறைய பேருக்கு வைப்பார்கள். அந்த விசாலாட்சி இங்க அருள் பாலிக்கின்ற ஆலயம் இந்த ஆலயம். அகண்ட பார்வைகளை உடைய அற்புதமான தெய்வமாக சொல்லப்படுகின்றவள் இந்த விசாலாட்சி. மஞ்சள் முகத்தழகு, மத்தியிலே புட்டழகு, மங்களம் தருவதன்று மாணிக்க மூக்குத்தி நத்தத்தில் ஆக்குமே மணிக்கூட்டு வல்லங்கார் அஞ்சனம் தீட்டிய அம்புடும் விழிகளில் அகிலமே அடக்க வந்தோம். அழகான கால்களில் மாணிக்க குண்டலம் மலைகடல் தஞ்சமென வந்தவரை தந்திடும் கைகளில் தவழ்ந்திடும் தங்க வளையல், தங்கமென நெஞ்சிலே கொஞ்சிடும் மாலைகள் தாயவழி பொற்குங்கை, கொஞ்சிடும் முகத்திலே கூஞ்சிடும் புன்னகை கோடிக்கு கோடி பெறுமே குறையாத வாழ்வு நிறைவாக தந்திடும் அம்மா கொப்புடைய அம்மை உமையே என்று வணங்கினால் நமக்கு அருள்பாலிக்கின்ற அம்பிகையாக அவள் திகழ்கிறாள்.
ஏதோ நம்ம சேர்ந்து போவோம், நம்ம சேர்ந்து போவோம். இருக்கு, நீங்க போயிட்டீங்கன்னா எல்லாரும் ஏற ஆரம்பிச்சிருவாங்க.
அப்பேற்பட்ட அந்த விசாலாட்சி அம்பிகை எல்லா தெய்வங்களின் பெயரிலும் இங்கே எல்லா ஆலயத்திலும் அருள்பாலிக்கிறார்.
ஆ
அதாவது நாட்டுக்கோட்டை நகரத்தார் பெருமக்கள் விசாலாட்சிக்கு இங்கே மட்டும்தான் கோயில் கட்டினாங்கன்னு நினைக்க கூடாது.
பாரு பாரு பாரு.
அவங்க எந்தெந்த ஊர்ல எல்லாம் நகர கோயில் கட்டியிருக்கிறாங்களோ அந்த ஊர்ல எல்லாம் காசி விஸ்வநாதருக்கும் விசாலாட்சிக்கும் தனி சன்னதி ஏற்படுத்தி அந்த ஊர்ல அம்பாளுக்கும் சுவாமிக்கும் வேற பெயருடைய மூலமான தெய்வங்கள் இருந்தாலும் கூட பரிவாரத்துல காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியும் கொண்டு போய் வைப்பார்கள். காசியில இருந்து கொண்டு போன லிங்கத்தை அந்த செட்டிநாட்டுல கொண்டு போய் வைத்து அங்க அம்பாள் சிலையை வைத்து அங்கேயும் சிறப்பு வாய்ந்த அந்த அம்பாளுக்கு விசாலாட்சின்னு பெயர் வைத்திருக்கிறார். அந்த வகையில கோட்டையூர்ல கூட விசாலாட்சி விஸ்வநாதர் இங்கிருந்து போன சிவலிங்கம் விஸ்வநாதராக அங்கே இருக்கிறார். தலையில சுமந்து போன லிங்கமாக இருக்கு. அந்த வகையில் இந்த அற்புதமான இந்த பருவத்தை சிறப்பாக மிக அற்புதமான புதிய சத்திரத்தை கட்டி வைத்திருக்கிற அண்ணன் தலைவர் லேனா நாராயணன் உள்ளிட்ட குழுவினர்கள், போற்றுதலுக்குரிய துணைத் தலைவர் KR Veerappan அவர்கள். அண்ணே நிறைய பேர் மேல மேல போகாதீங்க, தேவையான நபர்கள் மட்டும்தான். குடை வைத்திருப்பவர் அமரணும். அப்பா கொடை வச்சிருக்க பையன் உட்காரணும். தம்பி மேல இருக்கவங்க தமிழ் ஐயா அவரை சொல்லுங்க. அண்ணே மேல கொடை வச்சிருக்க உட்காரணும்.
பைட்டு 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 என்ன போதும்.
தலைவர் லேனா நாராயணன் அவர்கள், துணைத் தலைவர் துணைத் தலைவர் அவர்கள், ராமநாதன் அவர்கள், திருவாரூர்ல பிறந்தால் முக்தி, மதுரையில வாழ்ந்தால் முக்தி, தில்லைய தரிசனம் பண்ணா முக்தி, திருவண்ணாமலைய நினைச்சாலே முக்தி, ஆரூரில் பிறக்க முக்தி, அதே போல தில்லைய தரிசனம் பண்ணா முக்தி, திருவண்ணாமலைய நினைச்சாலே முக்தி, காசியில இறந்தால் காசியில இறக்க முக்தின்னு
மைக்கு மேல வாங்க. அண்ணே மந்திரம் சொல்லணும், மைக்கு வாங்க. இன்னொரு அந்த மைக்கு கேளுங்க.
காசியில பள்ளி
வேற மைக் இருந்தா கேளுங்க, இல்லை இந்த கொடுக்க சொல்லுங்க.
வட்டமிடாது, பூ
சொன்னேன்,
அந்த வந்துட்டு
மணக்காது, முழம் நாராது என்று வரிசையாக
லைவ்ல இருக்கு. அது என்ன மந்திரங்களோ மற்ற விஷயம் அதை மட்டும்.
சொல்லக்கூடிய சிறப்புகளுடைய தலம் இந்த தலம். மிக சிறப்பு இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை கொண்டிருக்கின்றார் நம்முடைய பெருமக்கள். எல்லோரும் அம்பாளுடைய பெயரை மனதாலும் எண்ணத்தாலும் சொல்லாலும் அவளை சொல்லிக்கொண்டே திருவடிகள் போற்றி போற்றி, விசாலாட்சி திருவடி போற்றி போற்றி என்று நாம் சொல்லி சொல்லி வணங்கக்கூடிய இந்த ஆலயத்தினுடைய மகா கும்பாபிஷேகத்தை நாம் இப்பொழுது கண்ணார கண்டு தரிசிக்கின்ற தருணமாக இருக்கிறது. இதோ நம்முடைய பெருமக்கள் வேத மந்திரங்களை முழங்க நம்முடைய சோமசுந்தரம் ஐயா குருக்கள் ஐயா அவர்களுடைய சீட தலைமையிலே நம்முடைய வேத விற்பனர்கள் இப்பொழுது மந்திரங்களை உச்சரித்து அவர்கள் வணங்குவார்கள்.
அண்ணே, லைவ்ல இருக்குண்ணே.
ஐயா கீழே உட்காந்துங்களா?
ஒரு படி மேல வந்துருக்கு.
ஆனந்த வள்ளியுடன் ஆனந்த கானகத்தே ஆனந்த கூத்தாடும் ஆனந்த ஈசனாக நம்முடைய விஸ்வநாத பெருமான் அருள்பாலிக்கின்ற இந்த காசி என்று சொல்லப்படக்கூடிய வாரணாசியிலே கங்கை கரையினுடைய மீர் காட் என்று சொல்லப்படக்கூடிய நீர் படித்துறையிலே அருள்பாலிக்கின்ற இந்த அற்புதமான அம்பிகை விசாலாட்சி, உலகத்தையே காக்கின்றவள், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக அருள்பாலிக்கின்ற அம்பிகை, உலகமே தனது ஒரு உருவமாக கொண்டு அருள்பாலிக்கின்ற கண்களால் பார்க்கின்ற ஆற்றல் வாய்ந்த அம்பிகை விசாலாட்சி. விசாலாட்சி அம்பிகைக்கு மிக சிறப்பு வாய்ந்த இந்த மகா கும்பாபிஷேகமானது பத்திரிகையிலே குறித்த வண்ணம் நடைபெற இருக்கிறது. இன்னும் சில மணித்துளிகளிலே நம்முடைய பிள்ளையார்பட்டி பிச்சை சிவாச்சாரியார் அவர்கள் மிக சிறப்பு வாய்ந்த 1977ஆம் ஆண்டு கும்பாபிஷேகத்துல பொள்ளாச்சியிலிருந்து அடித்து வந்த அந்த
கொடி அசைக்க கும்பாபிஷேகம் சொல்லுங்க.
மிக சிறப்பாக அந்த கும்பாபிஷேகத்தை இப்பொழுது கொடி அசைத்து விட்டார்கள். இதோ கொடி அசைத்து விட்டார்கள், கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. கொடி அசைத்து விட்டார்கள், கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. இதோ புனித குடத்தை எடுத்து இப்பொழுது புனித சொல்லி இருக்கின்றார்கள்.
தட்டை எடுத்து மடியில வைங்க.
சங்கர திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி பங்கிட்டு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் வாங்கி வரக்கூடிய காட்சியாக இதோ
கொஞ்சம் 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 பேக், கொஞ்சம் பேக். Okay okay okay.
கொடியை வாங்க, கொடியை வாங்குங்க, கையில வாங்க.
கொடிய வாங்க. இந்த பக்கம் தெரியல, இந்த பக்கம் தெரியல.
தடம் கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல், தடம் கொண்டதோ தாமரை பொன்முடி தன்மேல், குடம் கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்த ஆட்ட படம் கொண்ட மாமரை கெட்டிமேளம் கெட்டிமேளம். பச்சை கொடி ஏனா நாராயண அவர்களும் அனந்தியில் முத்தேனன் பச்சை கொடி அடிக்க அம்பாளுடைய கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விசாலாட்சியினுடைய அந்த புனித கலசத்திலும் மூல விமான கலசத்திலும் இதோ ராஜகோபுரங்கள்ல ராஜகோபுரத்திலும் சமகாலத்திலே ஏகாலத்திலே கும்பாபிஷேகம் நடைபெறுகின்ற காட்சியை பார்க்கின்றோம். புனித குடங்களில் இருக்கின்ற 4 கால யாக வேள்விகள் செம்மையுற செய்யப்பட்டு அற்புதமான இந்த கும்பாபிஷேகமானது மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றது. ஓம் சக்தி பராசக்தி சொல்லுங்க. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
இப்ப தீபாராதனை நடைபெற்றுகிறது. இப்பொழுது பச்சை பட்டு கட்டப்பட்டு தீபாராதனை அடுத்த கும்பாபிஷேகத்துல நீங்க பார்க்கலாம்.
நீங்கள் கொஞ்சம் சைடு என்ன, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி இருந்தால் நீங்களும் தெரிவிங்க.
இந்த தீபாராதனையை அடுத்த கும்பாபிஷேகத்துல பார்க்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம். ஆ ஓகேண்ணா, ஓகே
எல்லாரும் தரிசனம் பண்ணுங்க. மூல விமான கலசத்திலும் ராஜகோபுரத்திலும் இதோ ராஜகோபுரத்துல இன்னொரு மிக சிறப்பாக இந்த விமானத்துக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். ராஜகோபுரத்துக்கு தொடர்ச்சியாக இப்பொழுது மஞ்சள் வஸ்திரம், மஞ்சள் மற்றும் ஆரஞ்சு நிறத்திலே அந்த காவி வண்ணத்திலே இப்பொழுது
மாலையை போட்டு செந்தில், மாலையை போட்டு விடு.
வஸ்திரங்கள் அந்த கலசங்களில் கட்டப்பட இருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். இப்பொழுது புண்ணியம் செய்வாருக்கு பூ உண்டு நீர் உண்டு சொல்லும் வண்ணமாக கலசங்களிலே மாலை அணிவிக்கப்படுகின்ற மஞ்சள் நிறத்திலான அந்த மலர் மாலை, இங்கு இருக்கின்ற மலர்கள் கூட மனத்தை இறைவனுக்கு சமர்ப்பித்து தன்னை இறைவனோடு இரண்டர கலக்கின்ற மலர் மணக்காது மாலை முட்டாது என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதிசயமிக்க இந்த காசியில விசாலாட்சியினுடைய அந்த கலசத்தில் மஞ்சள் மலர்கள் இப்பொழுது மாலையாக அணிவிக்கப்பட்டு இதோ தீபாராதனை நடைபெற இருக்கிறது.
போடு, அந்த பக்கம் போடு, போடு, ரெண்டு பக்கம் போடு. அப்படியே போடு, அப்படியே கற்பூரத்தை ஏத்துப்பா. ஓம் கௌரி
இல்லக விளக்கது இருள் கெடுப்பது. இதோ தீபாராதனை காட்சி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. அடுத்த கும்பாபிஷேகத்துல தான் பார்க்கலாம். எல்லாரும் மிக இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
இந்த பக்கம் முதல்ல
இதோ மிக சிறப்பு வாய்ந்த இந்த நிர்வாகிகள் அருமையான புதிய சத்திரத்தை கட்டி அம்பாளுக்கு கும்பாபிஷேகத்தையும் பண்ணி கலசங்கள் எல்லாம் புதுசா கொண்டாந்து வைத்து விசாலாட்சி சாதனை செய்ய வைத்திருக்கிறார்.
எல்லாரும் உட்காந்து ஐயா எல்லாம் கொண்டு போய்க்கோ, எல்லாம் கொண்டு போய்க்கோ, எல்லாம் கொண்டு போய்க்கோ.
சாதனை செய்க பராசக்தி என்று வேண்டுவானே, தான் நிலம் வேண்டும் பராசக்தி என்று கேட்ட பாரதி போல இந்த இடத்துல அந்த சாதனையை செய்திருக்கிறார்கள் அண்ணன் திரு லேனா நாராயணன் அண்ணன் அவர்கள் மற்றும் PL Muthiah அவர்கள், KR Veerappan அவர்கள், கதிரேசன் அவர்கள், அண்ணாமலை செட்டியார் அவர்கள், ராமநாதன் அவர்கள் மற்றும் அவரோடு இணைந்த செந்தில்நாதன் அவர்கள் போன்ற நிர்வாகிகளுக்கு வாழ்த்துகிறோம்.
அண்ணா தீபாராதனை.
கீழே அம்பாளுக்கு கும்பாபிஷேகம், மூலாயுத கும்பாபிஷேகம் நடந்து தீர்த்து தெளிப்பாங்க.
எல்லாருக்கும் மூணாலய கும்பாபிஷேகம் சுவாமிக்கு ஆக போகுது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தீர்த்தம் தெளிப்பாங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, தீபாராதனை அங்கே ராஜகோபுரம் தீபாராதனை.
அவசரப்படணும்னா மெதுவா படியில இறங்குங்க. இதோ ராஜகோபுரத்துக்கு தீபாராதனை நடைபெறுகின்றது. ராஜகோபுரத்திற்கு தீபாராதனை அடுத்த கும்பாபிஷேகத்தில் தான் நீங்க இந்த காட்சியை காண முடியும். இதோ கற்பனை கடந்த சோதியாக இருக்கக்கூடிய காட்சி, மிக அற்புதமாக அந்த இறைவன் அரும்பெரும் ஜோதியாக இருக்கின்ற காட்சி, அம்பாள் ஜோதி வடிவமாக நமக்கு காட்சி தரக்கூடிய அற்புதமான தருணத்திலே ராஜகோபுரத்திற்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இதோ தீபாராதனையானது நடைபெற்று முடிந்திருக்கின்றது. எனவே இந்த கும்பாபிஷேகமானது கண்கொள்ளா காட்சியாக, சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தரக்கூடிய காட்சியாக இந்த விசாலாட்சி எமக்கெல்லாம் காசியிலே சாலாட்சி, கவிமதுரை மீனாட்சி, கட்டியுள்ள ஆடைகளும் கழுத்தில் உள்ள பொன்னகையும் சுற்றியுள்ள மண்டபமும் தூக்கி வரும் வாகனமும் முற்று வழியாத ஒற்றை கோபுரத்தழகும் கட்டி காத்தவர்கள் அமர்ந்திருந்து காத்தவர்கள் நாட்டு கோட்டையுள்ள நகரத்தார் அல்லமோ என்று கண்ணதாசன் பாடினாரே, அந்த அற்புதமான அந்த காசியிலே இருக்கின்ற விசாலாட்சிக்கு சிறப்பான கைங்கரியங்கள் எல்லாம் செய்தவர்கள் நகரத்தார்கள். இங்க இருக்கக்கூடிய விசாலாட்சி எப்படி இங்கே அம்பாள் இருக்கிறாளோ உற்சவமூர்த்தியாக, அதே போல காசியிலே இருக்கின்ற விசாலாட்சியை போல இங்க நகரத்தார் பெருமக்கள் அன்னபூரணிக்கு அங்க தங்கத்துல அவங்க பண்ணி வச்ச மாதிரி நகரத்தார்களிடம் தங்க சொர்ண கவசம் போட்ட தங்க விசாலாட்சியை கொண்டாந்து 1913 வைத்தார்கள்.
அண்ணே அண்ணே,
அதெல்லாம் பெரிய சிறப்பு. தங்க விசாலாட்சி இருக்கக்கூடிய இந்த விசாலாட்சிக்கு சொர்ண விசாலாட்சி நம்மள்ட்ட உண்டு நகரத்தார்.
நீங்கள் சொல்ல வேண்டியது இல்லைண்ணே.
அதே போல இங்க சிறப்பான இந்த கருவறைக்குள்ள இன்னைக்கு தான் பார்த்தேன் பாவை விளக்கு. அதுல தேவகோட்டையை சார்ந்த வீரநாப்பான லட்சுமண மனைவி லட்சுமி ஆட்சி அவர்களுடைய பெயருக்கு செய்து வைத்தது என்கிற கல்வெட்டோடு 22/6/1915 செய்து வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த, ஆமா, அதுபோல சிறப்பு வாய்ந்த பாவை விளக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பு, கிட்டத்தட்ட 110 ஆண்டுக்கு முன்பு செய்து வைக்கப்பட்ட பாவை விளக்கு இங்கே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
கீழே அபிஷேகத்துக்கு போடுங்க.
அதே போல இங்கே கலசங்கள், 6 கலசங்கள் தங்க முலாம் பூசப்பட்டிருக்கிறது.
கீழே தெரியுதா?
விசாலாட்சி கோயில் காசியில தங்க முலாம் பூசப்பட்டிருக்கின்றது. சக்தி வாய்ந்த அம்பிகை விசாலாட்சி. அங்கே உள்ள ரெண்டு, உள்ள ஒரு மூலவரும் வெளியே மூலவர்ல ரெண்டு தெய்வங்களா காட்சி அளிக்கக்கூடிய அம்பிகை. அது 1977 தமிழ்நாட்டுல பொள்ளாச்சியில் உள்ள ஸ்தபதி செய்து தேவகோட்டை சார்ந்த பாணாரங்கமனா சேனா குடும்பத்தார்களால செய்து வைக்கப்பட்டதாக நம்முடைய குறிப்புகள் சொல்கிறது.
அதான் கீழே அபிஷேகம், மகா அபிஷேகம்.
அப்பேற்பட்ட அற்புதமான இந்த திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கிற இந்த ஆலயத்திற்கு
கீழே அபிஷேகத்துக்கு ஆள் வைக்கணும். கீழே
1908 முதல்ல கும்பாபிஷேகம் நடைபெற்று, அதன் பிறகு 1977, 1985, 1999, 2013, இப்ப நடைபெறுகின்ற கும்பாபிஷேகம் 9வது கும்பாபிஷேகமாக டிசம்பர் 1, 2025 நடைபெற்றிருக்கிறது.
எல்லாரும் வர சொல்றேன். கீழே அங்க பாருங்க,
இதெல்லாம் நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் அற்புதமாக செய்திருக்கிறார்கள்.
நேரமாச்சு போங்க.
நான் மெதுவாக இறங்குறேன்.
தொடர்ச்சியாக நிர்வாகம் பண்ணி வர்றாங்க.
வேகமாக இறங்குனீங்க.
1813 இருந்து நம்முடைய திருப்பணிகள் விஸ்வநாதருக்கு சம்பவமா தொடர்ந்து. கங்கையை மிஞ்சிய நதியும் இல்லை, காசிக்கு மிஞ்சிய பதியும் இல்லை. அதனால் நகரத்தார் செய்கிற சம்பவம் பார்த்து இங்க ஒரு பழமொழி என்னன்னா, பஞ்சாப் மெயில் தவறினாலும் தவறும், நகரத்தார் சம்போ தவறாது அப்படிங்கிற அளவுக்கு சம்போ திருப்பணியை செய்து தொடர்ந்து செய்து வரக்கூடியவர்கள். அதுல இந்த விசாலாட்சி அம்பிகை நகரத்தார் கைங்கரியத்தால் சக்தி பீடங்கள்ல ஒன்று அம்பாளுடைய கண் என்கின்ற அந்த உறுப்பு இங்கே விழுந்ததாக ஐதீகம் இருக்கின்ற அற்புதமான ஆலயம். அது மட்டும் இல்லாது ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த கோயில்ல ஆதிசங்கரர், விநாயகர், அதுபோல சக்தி தெய்வங்கள், சிவலிங்க ரூபங்கள் எல்லாம் இருக்கு. இந்த அம்பாள் விஜயதசமிக்கு உற்சவராக எழுந்தருளி மகர் நோன்பு அம்பு போடக்கூடிய ஒரு உற்சவத்தில் இருக்கின்ற தெய்வம். நகரத்தார் நடத்தி வரக்கூடிய வடநாட்டு கோயில்கள்ல உற்சவரா சுவாமி எழுந்து மகர் நோன்புக்கு அம்பு போடக்கூடிய கோயில் இந்த விசாலாட்சி கோயில். அதனால ரொம்ப சிறப்பு. இங்க இருக்கிற ஐம்பொன் திருமேனி அழகு வாய்ந்த திருமேனி. அதுபோல ரொம்ப சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்துல விசாலாட்சி அம்பிகை சக்தி வாய்ந்த தெய்வமாக அருள்பாலிக்கின்றாள். இங்கே அம்பாளுடைய கண்கள் ரொம்ப அருள் வாய்ந்தவை. விசாலாட்சி உலகத்தையே தன்னுடைய பரந்த பார்வையால், அகண்ட பார்வையால் பார்த்து அருள்பாலிக்கின்றவள் அம்பிகை. அவளை நினைச்சாலே சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை தரக்கூடியவள். கொற்றை தமிழ் கம்பன் குற்றம் அனைக்கனி கொட்டி கிழங்கு விற்றாய். கூறுதமிழ் ஏற்றினை நீரிலும் நெருப்பிலும் குலையாது காத்திருந்தாய். வெற்றி தமிழ்கால மேகம் என வீரனையும் மேதையாய் நீயாக்கினாய். வெற்றி தமிழ்கால மேகம் என வீரனையும் மேதையாய் நீயாக்கினாய் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு சாதாரண மனிதனையும் வெற்றி மனிதனாக மாற்றக்கூடியவள் விசாலாட்சி. அந்த சக்தி, அந்த அம்பிகை, அவள் கருவிலே திருவுடைய நல்ல அறிவாளர்தம் கனிவான நட்பு வேண்டும். காசுமன ஆசிரியர்கள் தேசியரை போராடி கரவாத புத்தி வேண்டும். அவருடைய பெரியவர்கள் ஆசி வேண்டும், என்று அகலாத அன்பு வேண்டும் என்றெல்லாம் நாம் வேண்டும் வேண்டும் என்று கேட்டால் அத்தனையும் தரக்கூடியவளாக அம்பிகை இருக்கிறாள். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடுவராத நட்பும் கஞ்சாத வடமையும் குன்றாத இளமையும் கழுப்பினில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வராத குறையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல இறைவன் பதத்திலே அன்புமாகிய 16 செல்வங்களையும் தரக்கூடிய விசாலாட்சி. இந்த அருமையான காணொலியை நேரலையாக நம்முடைய நாட்டுக்கோட்டை நகரத்தார் தொலைக்காட்சி வாயிலாக அருமை நண்பர்கள் திரு முத்துராமன், காசி விஸ்வநாதன் நண்பர்கள் மிக சிறப்பாக நேரலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மூலமாக அகில உலகம் முழுவதும் இருக்கிற பக்த மெய்யன்பர்கள், நகரத்தார் மெய்யன்பர்கள் கண்டு தரிசித்து பேரானந்த பெருவாழ்வு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவருக்கும் காசி விஸ்வநாத விசாலாட்சியுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். இதோ மூலாலய கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. விசாலாட்சி அம்பிகைக்கு மூலஸ்தான கும்பாபிஷேகம், அதைத் தொடர்ந்து மகாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. வரலாற்று சிறப்பு வாய்ந்த விசாலாட்சிக்கு 9வது கும்பாபிஷேகம் இந்த கும்பாபிஷேகம். அனைவருக்கும் 16 செல்வங்களை பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். உங்கள் அன்புக்குரிய தேவகோட்டை ராமநாதன், நாட்டரசன் கோட்டை. நன்றி, வணக்கம்.
இந்த அம்பாள் கொரோனா காலத்துல எந்த சாமியுமே அம்பு போடலை இங்க. ஆனா இந்த விசாலாட்சி இங்க குதிரையில வந்து அம்பு போட்ட தெய்வம் இந்த தெய்வம். அதனால இங்கே உள்ள தீவினைகள் எல்லாம் நீங்கி சகல செல்வங்களும் ஆரோக்கியங்களும் பெரியதாக நம்பிக்கை உண்டு. விசாலாட்சிக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு. கொரோனா காலத்திலும் கூட இங்கே இந்த அம்பாள் அம்பு போட்டிருக்கின்றாள், மகா நோன்பு நடைபெற்றிருக்கின்றது என்பது தனி சிறப்பு வாய்ந்த செய்தி. இந்த செய்தி அண்ணன் திரு மேனாள் செயலர் காரைக்குடி லட்சுமணன் அவர்கள் எனக்கு தெரிவித்தார்கள். அவர்களுக்கு நன்றி. இந்த அருமையான மிக சிறப்பு வாய்ந்த ஆலய கும்பாபிஷேகத்திற்கு நம்முடைய பாதலக்குடி ரவீந்திர சுவாமிகள் வருகை தந்திருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய ஆனந்த் பாட்டில் அவருடைய மனைவியார் திரு ராஜஸ்ரீ அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். மற்றும் சிறப்பு வாய்ந்த பெருமக்கள் எல்லோரும் வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்திருக்கின்றார்கள். நன்றி.
ஓகே, நான் இந்த ரெக்கார்ட் ஒரு நிமிஷம் பிடிச்சி மைக்கு பிடிச்சி மைக்கு.
ஒரு போட்டோ எடுத்துருங்க.
ஆ
வைக்கவா? எப்படி
இப்படி இப்படி மைக் ஓகே.
உட்காந்துடவா?
உட்காந்து. Okay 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 ஓகேண்ணா. ஆ சொல்லுங்கள்.